தோழர் ராதாகிருஷ்ணன் அறப்போர் இயக்கத்திலிருந்து எப்படி அத்து மீறுகிறது என்பதை பற்றி நான் அவரிடத்தில் கேட்கப் போகிறேன். அவர் மெதுவாக தெளிவாக பேசுவார். தோழர் ராதாகிருஷ்ணன், இதை பற்றி தெளிவாக சொல்லுங்க. உங்களுடைய இயக்கம் இதை நேற்று பத்திரிகையாளர்களுக்கு முன்பு வெளியிட்டது. ஐம்பத்தெட்டு நிமிடம் காணொலியும் பத்திரிகை வாயிலாகவும் படித்திருந்தேன். அதில் ஆவணப்பதிவுகள் நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பக்கம் என்று நினைக்கிறேன். ஐம்பத்தெட்டு பக்கம், முப்பத்தெட்டு பக்கம்.
கம்ப்ளைண்ட்டு மொத்தம் எழுநூறு பக்கம், ஆதாரங்கள் வந்து ஒரு எழுநூறு பக்கம் அளவில்
அது அந்த இது முக்கியமாக நான் எழுநூறு பக்கம். ஆனால் நமக்கு விழுந்திருக்கிற இந்த இதில் சுருக்கமாகத்தான் படிக்க முடிந்தது. நீங்கள் தோழர் மக்களுக்கு விளக்குங்கள், என்ன நடந்தது?
கம்ப்ளைண்ட் ஒரு நாற்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு ஒரு செய்தி, அன்னைக்கு வந்து ஈவினிங்கில் ஒரு நைட்டு அந்த ஒரு கல் குவாரியிலேருந்து சரிஞ்சு விழுவுது. சரிஞ்சு விழுந்தோன்னா ஒரு ஐந்தாறு பேர் மாட்டிக்கிறாங்க. அந்த கல் குவாரியில் அடியில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. நியூஸ் வந்து எல்லா ஊடகங்கள்லையும் பிரதானமாக பேசப்பட்டுச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் கேரி ஃபார்வர்ட் ஆச்சு. பதினாலு மே வந்து இந்த சம்பவம் நடக்குது. நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு கல்குவாரி சரிஞ்சு விழுது. ஏன் சரிஞ்சு விழுதுன்னா அதுக்கு விதிகள் இருக்குது. ஒரு கல்குவாரியை வந்து நேரடியாக நீங்கள் அப்படி போட்டு அள்ள முடியாது. அதுக்கு பதிலாக இங்கேருந்து இத்தனை அடி உயரத்தில் ஆரம்பித்து இத்தனை அடி போகணும், அதுக்கப்புறம் இப்படி போகணும், அதுக்கப்புறம் திரும்ப டவுன் வரும், இப்படி தான் வரணும். அதுக்கான கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. அதே போல் இந்த மண்ணோடைய தன்மை பொறுத்து இவ்வளோ தான் வெட்டி எடுக்க முடியும்னு ஒரு அளவு இருக்குது. இது இது எந்த கணக்கிலுமே இல்லாமல் அந்த ஒரு குவாரியில் ஒரு கணக்கு வழக்கே இல்லாமல் வெட்டி எடுத்தது, அது பாதுகாப்பற்ற முறையில் செயல்பட்டதுனால தான் அந்த குவாரி சரிஞ்சு அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஊழியர்கள் மீதே விழுது. மறுநாள் காலையில் பதினைந்தாம் தேதி காலையில் வந்து ரெண்டு பேர் மீட்டு மீட்கப்படுறாங்க, ஒரு காயங்களோட பெருங்காயங்களோட மீட்கப்படுறாங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து இன்னொருத்தர் வந்து மீட்கப்படுறாரு, உடம்பா சடலமாக. இது திரும்பவும் தோண்டி எடுக்கிறாங்க. கல் பாறை சரிஞ்சு விழுந்திருக்கு, எடுக்க முடியலை, ரொம்ப பள்ளமாக போயிருந்தது. பதினாறாம் தேதி ஏறக்குறைய ரெண்டு நாளுக்கு ரெண்டாவது நாள் இறுதியில் தான் வந்து மீதி மூன்று உடல்களாக எடுக்கிறாங்க. ஆறு பேர் உள்ளார சிக்கி இருந்ததில் ரெண்டு பேர் தான் பிழைக்க முடிஞ்சது, நாலு பேர் வந்து பிழைக்கவே இல்லை, இறந்துட்டாங்க. இந்த குடும்பங்கள் எல்லாமே அன்றாடம் அந்த தொழிலை நம்பி வேலையை நம்பி இருந்தவங்க, அந்த அந்த அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க. நமக்கு அந்த ஒரு வாரம் வந்து அது நியூஸ்லலாம் கேரி ஃபார்வர்ட் ஆச்சு. உடனடியாக அப்போ என்ன பண்ணுறாருன்னா நிர்மல்ராஜ் ஐஏஎஸ், அப்போ தான் அவர் தான் வந்து கனிம வளத்துறையுடைய புவியியல் சுரங்கத்துறையுடைய செக்ரட்டரி, ஆணையராக இருக்கிறாரு, இயக்குனராக இருக்கவர். அவர் வந்து உடனடியாக அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு ஆறு குழுக்களை அறிவிக்கிறார். ஆறு குழுக்கள்னால் அந்த திருநெல்வேலி சரகத்தில் ஐம்பத்தி நான்கு குவாரிகள் செயல்படுது. அந்த ஐம்பத்தி நாலு குவாரிகளையும் இது, ஏன்னா இது ஒரு உயிருக்கே ஆபத்தாக இருக்குது, பல குடும்பங்கள் வாழ்வாதாரம் அதை நம்பி இருக்குது. அப்போ இந்த வேலையை நம்பி இருக்கக்கூடியவங்களை என்ன பாதுகாப்பு நீங்கள் உறுதிப்படுத்திருக்கீங்க, இது திரும்ப பிரச்சனை ஆயிட வேணாம் அப்படின்னு சொல்லப்போனால் அது ஒரு ஒரு வாரம் சஸ்டெயின் ஆனது மீடியாக்கள்னால தான். அன்னைக்கு இந்த ஊடகத்தினர் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணதுனால தான் நடந்தது. உடனடியாக அந்த குழு வந்து வெவ்வேறு மாவட்டங்களுடைய சப் கலெக்டர்ஸ் அண்ட் அந்த துறையுடைய சீனியர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு பதினெட்டு பேரை ஆறு குழுக்களாக பிரித்து இந்த ஐம்பத்தி நான்கு குவாரிகளை ஆய்வு செய்கிறாங்க.
அவங்களும் ஆய்வுகளை மேற்கொண்டு அங்கே பாதுகாப்பு அம்சம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இங்கே அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இந்த எந்த அளவுக்கு வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு, இதுலேருந்து எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இங்கே வருமானம் எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருக்கு, அளவு மீறி எவ்வளோ எடுத்திருக்காங்க, பல புள்ளி விவரங்களை தகவல்களை திரட்டி அறிக்கையாக கொடுக்குறாங்க. அறிக்கையை நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொல்கிறார். அவங்களுக்கு அபராதம் போட சொல்கிறார். அந்த அபராதம் ஒரு சாம்பிள் மட்டும் சொல்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்தமாக ரெண்டு வகையான கல், ஒன்று வந்து சாதாரண கல் மேலுடைய லேயரில், அடுத்து கிராவல் கல், இது வந்து பல பயன்பாடுகளுக்கு பயன்படும். அந்த இரநூத்தி நாற்பத்தொம்போது கோடி, அது இல்லாமல் பன்னெண்டு கோடி, இந்த ரெண்டுமே சேர்த்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, அதாவது கிராவலு அங்களுடைய சாதாரண கல் எல்லாமே இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி அளவுக்கு அஞ்சு லட்சம் டன், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் மீட்டர் கனமீட்டர் அளவுக்கான கிராவலையும், அதே போல் ஐம்பது லட்சம் இது வந்து சாதாரண கல்லையும் மேலே இருக்கக்கூடிய கல்லையும் அடித்தட்டில் கூடிய கல்லையும் வெட்டி எடுத்திருக்கிறாங்க. இது அளவுக்கு அதிகமானது. இதோடைய மதிப்பு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கீடுக்கு சொல்கிறாங்க. இந்த எக்ஸிக்யூட் பண்ண சொன்னதுக்கு பிறகு உடனடியாக அவர் மாற்றப்படுறார். அந்த ஆணையர் இயக்குனர் வந்து நம்ம நிர்மல்ராஜ் ஐஏஎஸை வந்து வேற இடத்துக்கு மாற்றிட்டு அங்கே ஜெயகாந்தன் ஐஏஎஸ்னு ஒருத்தரை கொண்டு வர்றார். இவங்க கொண்டு வந்த உடனே இந்த அபராதம் போட்டிருக்காங்க, இந்த அபராதம் எனக்கு பொருந்தது பொருந்தலை, இல்லை நான் தவறே செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடிய குவாரிகளாக என்ன பண்ணலான்னா கலெக்டர் போய் அப்பீல் பண்ணலாம். கலெக்டர் போய் இந்தாங்க சார் இது வந்து எனக்கு போட்டிருக்க அபராதம் பொருந்தாது, நான் தவறே பண்ணலை அப்படின்னு அவங்க போயிருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக அப்போது ஜெயகாந்தன் ஐஏஎஸாக அப்ரோச் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து ஒரு கோரிக்கையாக கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
எல்லா குவாரிகளுடைய உரிமையாளர்களும் நேராக அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட அப்பீல் போடுறாங்க, இந்த தொகை வந்து எங்களுக்கு பொருந்தாது, இது சரியாக பாருங்கள், நாங்கள் தவறே செய்யலை, என்ன விளக்கங்கள் கொடுக்குறாங்களோ. அடுத்த சில நாட்கள் எப்படி வருதுன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை பதிமூணு புள்ளி அஞ்சு கோடியாக குறைக்கிறாங்க.
குறைக்கிறார்.
முதல் வேலையாக இவர் வந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும், ஒரு எக்ஸிஸ்டிங் ஐஏஎஸ் அதிகாரி ஒரு ஆறு குழுவை போட்டு விழாவாரியான பக்கங்கள் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் இன்னும் எப்படி இதை வலுவூட்ட முடியும், சரி பண்ணணும்னு பார்க்குறதா இருந்தால், ஒரு நல்ல ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால், படிச்சுட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அந்த ஐஏஎஸ் பிரமாண பத்திரம் எடுத்துகிட்டு வர்றவங்கள தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மக்களுடைய கனிம வளத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த இந்த அந்த கனிம வளம் யாருக்கு சொந்தம்? நம்ம மக்களுக்கு சொந்தம், இந்த மண்ணோட மக்களுக்கு சொந்தம், அந்த பகுதி மக்களுக்கு சொந்தமானது அந்த மண், அந்த வளம். அதை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதில் இவ்வளோ நடந்திருக்கு, இன்னும் நிறைய விபத்துகள் வேற நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த நடவடிக்கை எடுக்கிறத விட்டு உடனடியாக குவாரிகளுடைய கருத்துக்களை கேட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை பதிமூணு புள்ளி அஞ்சு கோடியை குறைக்கிறாருன்னா அவர் எந்த விதமான ஐஏஎஸ் அதிகாரி?
ம் ம் ம்
இவர் வந்த உடனே குறைச்சி இது போடுறாங்க. இந்த தகவலை இந்த செய்திகளுக்கு பிறகு ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஆர்டிஐ தொடுத்து அந்த விவரங்களை, இந்த ஆய்வறிக்கைகளை, ஆணைகளை என்னென்ன அறிக்கைகள் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறோம். இதுவரைக்கும் வெறும் இருபத்தி நான்கு குவாரிகளுக்கு மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் இருபத்தி ஏழு குவாரிகளுக்கு கிடைக்கல. ஐம்பத்தி நாலுல ஒரு குவாரி தவிர ஐம்பத்தி மூன்று குவாரிகளும் விதிகளுக்கு முரணாக கட்டப்பட்டிருக்கு, விதிகளுக்கு முரணாக அங்கே அள்ளப்பட்டிருக்கு, பாதுகாப்பற்ற முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இங்கே இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டிருக்கு அப்படின்றது தெளி தெளிவாக அதில் குறிப்பிட்டிருக்காங்க.
அப்போ இந்த அறிக்கையை வச்சு நம்ம கேட்கும்போது இருபத்தி நாலுக்கு வந்ததோட வேல்யூ மொத்தம் இரநூத்தி அஞ்சு கோடி ரூபா. இந்த இரநூத்தி இது இல்லாமல் இன்னொரு இருபத்தி ஏழு குவாரி இன்னும் கைக்கு வரலை. அதை சேர்த்தா நமக்கு ஏறக்குறைய இது ஒரு முந்நூற்றி அஞ்சு கோடி, அது ஒரு முந்நூற்றி அஞ்சு கோடி, நமக்கு அறநூறு கோடி தாண்டுது. திருப்பூரில் சாம்பிளுக்கு நம்ம திருநெல்வேலி தவிர இங்கே இருக்கக்கூடிய ஈரோடில், சேலத்தில், மதுரையில், இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரியிலலாம் இயற்கை வளங்கள் குவாரிகள் சூறையாடப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இங்கே உழைப்பும் சுரண்டப்படுது குவாரிகளை. இன்னொரு பிரச்சனை அதுவும் இருக்குது, அது ஒரு பக்கம். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, திருப்பூரில் ஒரே ஒரு குவாரி எடுத்து பார்க்குறோம். அதில் நூறு கோடிக்கு மேலே அபராதம் போட வேண்டிய இடத்துல பத்து கோடி போட்டு வசூலிக்கப்பட்டிருக்கு. இதே ஜெயகாந்தன் ஐஏஎஸ் இதே இவர் இதே ஃபார்முலாவை அங்கேயும் கடைபிடிச்சிருக்கிறார். அப்போ மொத்தமாக இங்கே கொள்ளையடிக்கப்பட்ட வளத்தோடைய ஆஸ் ஆஃப் now value ஒரு எழுநூறு கோடி ரூபா.
யார் இந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ்? ஒரு கேள்வி இங்கே என்ன வருதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ஜெயகாந்தன் ஐஏஎஸ்ஸை அணுகக்கூடாது சட்ட ரீதியாக, மாவட்ட கலெக்டர் தான் அவங்க பெட்டிஷன் போடணும்.
கலெக்டர் தான் அப்ரோச் பண்ணியிருக்கணும்.
அப்படி இருக்கும்போது ஜெயகாந்தன் ஐஏஎஸ் பெனால்ட்டி எவ்வளோ கொடுக்குறேன்னா, ராஜேந்திரங்கிற கல்குவாரிக்கு நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் பெனால்ட்டி கட்ட வேண்டியவருக்கு ரெண்டரை கோடியாக குறைக்கிறார் இந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ். அதே போன்று இருபது கோடியை இருபத்தி மூன்று லட்சமாக குறைத்து அதில் இன்ஸ்டால்மெண்ட் பேஸில் கூட சிலவங்களை மாதம் அஞ்சு லட்சமாக கட்டுங்கன்னு சொல்கிறார் இந்த ஜெயகாந்தன் ஐஏஎஸ்.
ஆ அது கடனுக்கு தான் இஎம்ஐ கொடுத்து பார்த்துருக்கேன்.
ஆனால் judgment which describes very clear very ரொம்ப தெளிவாக சொல்லுது, the compensation that should be recovered from the defaulting issue and that it should be a cent percentages.
ஆனால் ஃபுல்லாக என்ன வேல்யூ எடுத்திருக்கீங்களோ
ஃபுல்லாக எதில் நூற்றி ஐம்பத்தி மூணு ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வித்தவுட் லாஃபுல் என்னென்ன தண்டனை அப்படின்னு சொல்லப்படுது.
புவியியல் சுரங்கத்துறையோ சட்டம்.
யார் இந்த ஜெயகாந்தன்? இவருக்கும் திமுக தலைவிக்கும் என்ன தொடர்பு? நீங்கள் சொன்னதை போன்று ஏற்கனவே இந்த நிர்மல்ராஜ் உடனடியாக ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி மூன்றில் தவறு நடந்தவுடன் இடமாற்றம் செய்யப்பட்டு இவர் கொண்டு வந்துடப்பட்டிருக்கிறார்.
இதில் இன்னொன்று என்னென்னா, இவங்க எல்லாமே சந்திக்கிற ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்றைக்கி சபாநாயகருடைய அப்பாவு அப்பா இருக்கிறாரு, எம்பி ஞானதிரவியம் இருக்கிறாரு, அதே போல் குவாரியோட ஓனருமே அங்கே மேடையில் இருக்கிறாரு, இந்த பக்கம் நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் இருக்கிறாரு.
விஷ் இருக்கிறாங்க.
அவர் நிர்பந்திக்கப்படுறாரு, நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் ஆன்சர் சொல்லுங்கன்னு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஐஏஎஸ் நீங்கள் எப்போ திறப்பீங்க,
சொன்னது நிர்பந்திக்க நிர்பந்திக்கப்படுவது யாரால்?
யாரால் அது சொல்லணும். இப்போ நல்லாவே தெரியுது இல்லை, ஒன்று நிர்பந்திக்கிறாங்க, இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எப்போ திறப்பீங்க?
அந்த வீடியோ இருக்குல்ல,
அந்த அந்த ஓ அந்த குவாரியோடைய ஓனர் ஒருத்தர் வந்து எம்பியை கேட்குறாரு, அவர் பகிரங்கமாக நேருங்க, என்னென்ன சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ திறப்பீங்க, இதை நாங்கள் நம்பி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க.
இது அப்பாவு சொன்னதாக சொல்லப்படுதே,
அப்பாவும் அவரும் சொல்கிறாரு, எம்பிங்க ஆமாம் ஞானதிரவியம் அவரும் இல்லைண்ணே இது என்ன வீடானே நீங்கள் சத்தம் போட்டீங்கன்னு குவாரியோட ஓனரை கையமத்துறாரு அவர் ஆஃப்.
அப்பாவும் பக்கத்தில் இருக்கார். நேற்று உங்க அறப்போர் இயக்கம் அந்த வீடியோ வெளியிட்டது, நானும் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் அந்த வீடியோ ஏற்கனவே நம்ம ப்ரெஸ்ஸில் வந்தது தான், வீடியோவில் இருக்கு.
அறப்போர் இயக்கம் வெளியிட்டது. கண்ணியத்துக்குரிய சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் ஐயா அப்பாவு அமர்ந்திருக்கிறார்.
சொல்ல அப்பாவும் அவருடைய தொகுதியில தான் அதிகப்படியான குவாரிகள் நடக்கிற தொகுதி, தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான குவாரிகள் நடக்கிற ஒரு கான்ஸ்டிடுவன்சி அவரோட தொகுதி தான்.
ராதாபுரம். சரி, ரொம்ப அழகா முதல் கட்ட கருத்தை அறப்போர் இயக்கத்தின் சார்பாக நீங்கள் பெட்டிஷன் ஃபார்வர்ட் பண்ணது எனக்கு மக்களுக்கு கிளாரிஃபை பண்ணியிருக்கீங்க. அதை ஒரு சுருக்கமாக பையன் விவாதத்தை இதன் தலைப்பில் எடுத்து சேர்றாங்க. ராதாகிருஷ்ணன், நெக்ஸ்ட் என்ன பேச போறீங்க?
சொல்லப்போனால் இந்த இதில் இன்னும் சில விஷயங்கள் நம்ம எடுத்த அளவீடுகள் ஒரு பக்கம், இந்த பணம் ஒரு பக்கம். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய ஒரு பய விவசாய நிலங்களில் பண்ணிக்கூடிய பயிர்கள் வளர முடியாமல் போயிருக்கு இந்த தூசிகள்னால. என்ன ஆகுதுன்னா ஒளிச்சேர்க்கை நடக்காது. அப்போ அந்த பரந்துபட்டில் தூசி படிமங்கள் ரெகுலராகவே இருக்குது. அது ஒரு சிக்கல். அங்கே வளம் குறையிறதுக்கும் மண் வளம் குறையிறதுக்கும் உற்பத்தி வளம் விவசாய வளம் உற்பத்தி வளம் குறையிறதுக்குமே அது ஒரு காரணம். அதே போல் ரெகுலராக விபத்துகள் அங்கே நடக்குது. இது வந்து ரிப்பீட்டடாக, ஏன்னா நீங்கள் அதெல்லாம் ரூரல் ரோடு, ரூரல் ரோடில் இந்த மாதிரி டாரஸ் வண்டிகளையும் ஹைப்பர் லா டயர் லாரிகளை கடத்துறதுன்றது அந்த ரோடுகளை அடிக்கடி டேமேஜ் பண்ணும். மக்களுக்கான பிரச்சனை என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குவாரிலையும் இவங்க வந்து நாம் பெரும்பாலான குவாரிகள்லாம் மனிதர்களே தான் போய் துளையிட்டு அதுக்குள்ளே மருந்துகள் வைப்பாங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு குவாரிகளையும் எப்படி பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி வந்து டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி வேக வேகமாக வெட்டி எடுக்கணும். பத்து நாளில் செய்ய வேண்டிய வேலையில் ஒரே நாளில் வெட்டி எடுக்கணுன்ற அளவுக்கு வேக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதையுமே அங்கே பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் அரசு கருத்தில் கொண்டு அங்கே முறைகள் கடைபிடிக்கப்படுதா ஒன்று, அதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு, ஓஹெச்ன்னு சொல்லுவோம், ஆக்குபேஷனல் ஹெல்த்து, இதுக்கான கவனம்லாம் அங்கே கொடுத்துருக்காங்கன்னா அந்த ரிப்போர்ட்லாம் நான் வெளியிலேயே வரலை. அதே போல் என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டு, உங்களால் மீட்டமைக்க முடியாத அந்த வளங்களில் நீங்கள் தண்ணி சேமிக்கிறதுக்காக ஒரு பக்கம் சொன்னாலும் ஆனால் அது எந்த அளவுக்கு அங்கே ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படுத்தியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி சவுத்தை பொறுத்த வரைக்கும் வளராமல் போனதுக்கு இதெல்லாம் அந்த சுர வளச்சுரண்டல் ஒரு பெரிய காரணமாக பார்க்கப்படுது.
பெருங்காரணம் அது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் அடியோடு.
ஆமாம், அங்கே ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி அங்கே உள்ளார கொண்டு போக முடியல, எதுவும் கொண்டு போக முடியல. ஆனால் அங்கே இருக்கிற சொ வளத்தை மட்டும் சுரண்டி இன்றைக்கி எங்கே போயிருக்குன்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய விழிஞ்சத்துக்கு தான் போயிருக்கு. கேரளாவில் விழிஞ்சத்துக்கு போகுது. அங்கே அதானி தான் வந்து அங்கே பெரிய போர்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர்ட்டாக அங்கே வர இருக்கிறதா தான் நம்ம கேள்விப்படுறோம். அந்த போர்ட்டுக்கு தான் இரவோட இரவா இப்போவும் என்ன இப்போ விபத்து நடந்து என்ன போட்டிருக்காங்கன்னா இரவு நேரங்களில் நீங்கள் கட்டுப்பாடற்ற கனரக போக்குவரத்தை அங்கே அனுமதிக்க போகிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா இரவில் எவ்வளோ வண்டி போகுது வரலனே பிரச்சனை அங்கே.
ஸோ இந்த கற்களை கொண்டு வந்து அந்த ஃபோ அந்த ஃபோர்ட்டில் கொண்டு போய் ஃபில் பண்ணுறாங்க.
ஆமாம், அங்கே அதானி போர்ட் வந்து வெள்ள அரிப்புக்காக, அந்த கடல் நீர் அரிப்பு தடுப்புறதுக்காக அங்கே கரைகளை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பெரிய அளவில் கற்கள், பெரும் பாறைகள் தேவைப்படும்
அது போர்ட்டை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய போர்ட்டாக அதை கட்டமைக்கிறதா அவங்க ஏதோ திட்டம் போட்டு அதானி ஃபார்ம்ஸ் தான் அதை பண்ணுறாங்க. அது ஏற்கனவே அங்கேயுமே சிக்கல் என்னென்னா அங்கே நிலம் கையகப்படுத்தப்பட்டதில் ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய மீனவ குடும்பங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப் டு திருச்செங்க அந்த இது வரைக்கும், ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் அந்த பகுதி வரைக்குமே பாதிப்பு இருக்க போகுதுன்றதை அவங்க மக்கள்லாம் பயந்து அங்கே ஏற்கனவே பிரச்சனைலாம் ஆகிக்கிட்டு தான் இருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில், கேரளா அளவு.
அங்கே கேரளாவில் இந்த விழிஞ்சம் போர்ட்டுக்கு விழிஞ்சம் போர்ட்டுக்கு.
விழிஞ்சம். ஆம்,
அப்போ இந்த போர்ட்டுக்கு ஏன் கொண்டு போகுது? அப்போது இதுக்கு மு இந்த இதுக்கு முன்னால் இருந்த அரசும் சரி, இப்போ இருந்த அரசும் சரி, ஏன் இதை வந்து இன்னும் உறுதிப்படுத்தலை? நமக்கு வீட்டுக்கு ஒன்று வேணும்னா அதை கொண்டு வரதுக்கு பலவிதமான கஷ்டங்கள் பட வேண்டியது இருக்குது. ஆனால் ஒரு தனியார் இந்த நிறுவனத்துக்கு இவ்வளோ தூரம் எங்கே கொண்டு போய் கொடுக்குறாங்க? அது உண்மையாகவே அந்த வளம் மக்களுக்கு பயனுள்ளதாக தான் வந்திருக்கா? அது தெரியலையே. அந்த சிக்கல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்குறீங்கன்னா இவங்க ஏன் நட நடவடிக்கை எடுக்கிறதில்ல? இதே எம்பி திரவியம் அவருடைய பையன் தினகரனும் அந்த இவரும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி எலெக்ஷனில் பணம் பட்டுவாடா பண்ணாங்க.
இவர் எசைக்கு தான் ரூபா கொடுத்துருக்காரு, தினகரனும் பக்கத்தில் இருக்காரு,
ஆமாம், அவர் பக்கத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குமே இருக்குது. அப்போது ஏன் வந்து இந்த அப்போது அந்த எம்பி திரவியம் அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கா இல்லையா? இதை ஏன் வந்து இப்போ ச பாராளுமன்ற இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்லையோ இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோ இன்றைக்கி நான்கு எம்பி எம்எல்ஏக்களை கொண்ட பிஜேபியோ ஏன் இதை பொது வெளியில் பேசலை? இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய க கம்யூனிஸ்ட் அந்த பார்ட்டிலேருந்து ஏன் பேசலை? விசிகா பார்ட்டிலேருந்து ஏன் இதை பற்றி பேசலை? ஏன்னா இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு மக்களுடைய வளம், கட்சிகள் அப்புறங்க, இந்த மதங்கள் அப்புறம். நீங்கள் இந்த மத சாயங்களை இவங்க இடத்த எடுத்துட்டாங்க, அவங்க இடத்த எடுத்துட்டாங்க, இந்த கடவுள் அந்த கடவுள் அதெல்லாம் அப்புறம். ஆனால் இது எதுவாக இருந்தாலும் யா எல்லார் உடம்புலையும் ஓடக்கூடிய அந்த மனித எண்ணம் இருக்கு இல்லையா, அது ம மதங்களற்ற ஜாதிகளற்றது தான். அப்போ இங்கே வளம் சுரண்டப்படுதுன்றது இன்னொருத்தர் நேரடியாக பாதிக்கப்படுறதுக்கு சமம். அதை தடுக்கிறதுக்கு எந்த அரசு முன்னுக்கு வருது, எந்த கட்சி முன்னுக்கு வருதுன்றதான் போட்டி இருக்கணுமே தவிர இதில் இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க திசை திருப்பதுனால நமக்கு எந்த பலனுமே கிடையாது. இறுதியாக மக்களுடைய அந்த சுரண்டல், அந்த மண்ணோட மக்கள், அங்கே வாழக்கூடிய நம்ம தம்பி தங்கச்சி அண்ணா அக்கா அவங்களோட சொந்தமான சொத்து இன்னைக்கு சுரண்டப்பட்டிருக்கு. நாம் எங்கே இருந்தாலும் குரல் கொடுக்கணும். இதை மீட்டமைக்கிற வரைக்கும் குறைந்தபட்சம் நம்ம குரலை கூட கொடுக்கல, கேள்வி கூட எழுப்பலை, அதை முறையான இடத்துல வேலை செய்யலாம். எதுக்கு இன்னைக்கு இந்த அமைச்சர் வந்து காட்பாடியார் அவர் எதுக்கு இருக்கிறாரு? அவர் கீழே நடந்திருக்கு, சட்டமன்றத்தில் பேசியிருக்கலாம், எழுநூறு கோடி ரூபாய் நடந்திருக்கு, ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கலாம். இல்லை ஆமாம், துரைமுருகன் அவர் தான், அவர் நேரம் சொல்லியிருக்கலாம்ல, என் துறையில தான் இருக்குப்பா, நான் இது உடனே இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன், எவ்வளோ நேரம் ஆயிருக்க போகுது?
துரைமுருகன் சொல்றீங்க.
இல்லை முதலமைச்சர் இருக்கிறாரு, மக்கள் மீது நல்ல கொண்டு இது வரைக்கும் எதுவும் பேசவே இல்லை.
ஏன் அவரே மௌனமா இருக்காரு? உடனே பிரச்சனை கூப்பிட்டு பேச வேண்டியதானே? என்னுடைய துறை நியாயமான துறை, இந்த தவறெல்லாம் பொய்யா சொல்றாங்க அறப்போர்னு சொல்ல வேண்டியதானே அவரு?
சொல்லப்போனால் எம்பி திரவியம் ஆமாம் சொல்லியிருக்க வேண்டியதானே.
ஆ,
சொல்லப்போனால் இன்னொன்று எம்பி ஞான திரவியம் அவங்களும் இந்நேரம் என்ன பண்ணிக்கலாம், நாங்கள் எதுவுமே பண்ணலை, நியாயமாக தான் செஞ்சுருக்கோம் சொல்ல சொல்லுங்க. இல்லை அந்த பகுதி இப்போ வரக்கூடிய எம்பியாக நிற்க போகிறாரு, அவங்க பையன்தான், அவங்களாம் நாமினேஷன் போயிட்டுருக்கு,
சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் அண்ணாச்சி அப்பாவு பேசிருக்கலாமே, ஏன் பேசல?
அவரும் அங்கே தான், பேச சொல்லுங்க. அப்போது இவங்க ஏன் வந்து அமை இவங்களுக்கு தெரியறது நமக்கு வேணால் இன்றைக்கி தெரிஞ்சிருக்கலாங்க, மக்களுக்கு வேணால் இன்றைக்கி தெரிஞ்சிருக்கலாம். இங்கே நடக்கக்கூடிய அடித்த கொள்ளைகள் வந்து இவங்களுக்கெல்லாம் முன்கூட்டியே தெரியலையா? அங்கே சுரண்டப்பட்ட வளங்கள் தெரியலையா? இல்லை இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாதா மாதம் அறிக்கை, வருஷா வருஷம் அறிக்கை, இந்த அறிக்கையை கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இந்த புவியியல் இயற்கை வளங்கள் சுரங்க வள சுரங்கத்துறையிலேருந்து பெறவே இல்லையா? எந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க? வெளியில் வைக்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த இருபத்தி ஏழு இது விடுபட்டிருக்க, இன்னொரு முந்நூறு கோடி ரூபா அதை அறிக்கையை வெளியில் விட சொல்லுங்க.
அப்போது இங்கே அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் தங்களுடைய லாப நோக்கத்தில் எப்படியெல்லாம் எடுக்க முடியும்னு பார்க்குறாங்க.
சரி
அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய துறை ரீதியாக எல்லாருமே இல்லை, உண்மையாகவே துறைக்குள்ள நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் நமக்கு இந்த தகவல்கள் இன்னமும் ஆர்டிஐல வருது.
சார், அப்ப நீ நீங்க சொன்ன மாதிரி நல்லா எஸ்பியை பிடிச்சி மாத்திருக்காங்களே, போலீஸ் அதிகாரி எவ்வளவு கண்ணியமானவராக இருக்கார்.
சொல்ல போனால் இசக்கியப்பனுடைய இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க குவாரி ஆய்வு பண்ணி இருபது கோடி ரூபா அபராதம் விதிக்கிறாங்க.
சரி
உடனடியாக அவரை வந்து பணிமாற்றம் செய்கிறாங்க, வேற இடத்துக்கு மாத்துறாங்க.
பாருங்க.
இதே இசக்கியப்பன் தான் அந்த பணப்பட்டுவாடாவில் மாட்டிக்கிட்டதும் கூட. அப்போ இவர் எங்கே இருக்கிறாருன்னா தினகரனுடைய கம்பெனியில் தான் இருக்கிறார்.
சரி,
தினகரன் யாரு? நம்ம எம்பி ஞான திரவியத்தோட பையன்.
மகன்.
அப்போ அவங்களுக்கே தான் இருக்கு. அப்போது இங்கே வேறு யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க, இது நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான், டிப் ஆஃப் the iceberg தான். அப்போது இது திரைமறைவில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் வெளில வரணும், மக்களுடைய பணம் மீட்டெடுக்கப்படணும்.
சரி
இந்த பணம் வந்து மக்களுக்கு ஆரோக்கியமான வகையில் நிறைய மருத்துவமனைகள் கட்ட முடியும், நிறைய பள்ளிக்கூடங்களை கட்ட முடியும், உட்கட்டமைப்புகளை நிறைய உருவாக்க முடியும், இங்கே எவ்வளோ வேலை வாய்ப்புகளை உண்டாக்க முடியும்.
சரி.
அதை கவனத்தில் கொள்ளாத அரசை நம்ம என்ன சொல்றது?